அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய இந்த தொடர் வகுப்பில் நம்ம சூரத்துல் முத்தஃபிஃபீன் பார்த்துட்ருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் 6 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அடுத்த 2 வசனங்கள் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين. அல்ஹம்துலில்லாஹ். சூரா முத்தஃபிஃபினுடைய 7வது வசனம். கல்லா இன்ன கிதாபல் ஃபுஜ்ஜாரி லஃபீ சிஜ்ஜீன். கல்லா இன்ன கிதாபல் ஃபுஜ்ஜாரி லஃபீ சிஜ்ஜீன். கெல்லா கேஃபத்ஹா லாம்ல ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். கூடவே மத்து இருக்குது. மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையோட தொடக்கத்தில் ஹம்சா இருக்கும்போது மத்துல் முன்ஃபஸில் 4 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இன்ன நூன் முஷததா குன்னா செஞ்சு ஓதணும். கிதாப தால அலிஃப் சொகிரா இருக்குது, 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். லாம் சுக்கூன் இருக்குது, இதுதான் பண்ணிடணும். கிதாபல் ஃபுஜாரி ஜால ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். கூடவே அலிஃப் மத்தா இருக்குது, 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ராக் எக்ஸ்ட்ரா பேச்சு வந்திருக்கு, மெல்லினமாக ஓதுனா போதும். லஃபீ ஃபால யாமத்தா இருக்குது, 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். சிஜீன் ஜால ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். கூடவே என்ன பார்த்தோம், மத்துல் ஆரி. தொடர்ந்து சூரா முத்தஃபிஃபீனில் முதல் ஆயாலேருந்தே மத்துல் ஆரி தொடர்ந்துட்டு தான் வருது. ஸோ முதல் ஆயாலேருந்து 6 ஆயா நம்ம படிச்சிருக்கோமா, எந்த ஹரக்கத் கொடுத்து ஓதுனீங்களோ 2 or 4 or 6, so அதையே கன்டினியூ பண்ணிக்கங்க இன்ஷா அல்லாஹ். சூரா முத்தஃபிஃபீனுடைய 9வது வசனம். وما أدراك ما سجين وما أدراك ما سجين. வமா மால மத்தா இருக்குது, மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையுடைய தொடக்கத்தில் ஹம்சா இருக்குது. இங்கே பார்த்தோம் இல்லையா, சேம் ரூல் தான். மத்துல் முன்ஃபசில் 4 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். அத் ராக்கிய தால் சுக்குன் இருக்குது, கல்கலத்துல் சுக்ரா வசனத்துடைய இடையில இருக்குது, சிறிதாக அசைச்சால் போதுமானது. அத் ராக்கிய ரால அலிஃப் சகிரா இருக்குது, 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். அத் ராக்கிய மா சிஜ்ஜீன், மால அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். சிஜ்ஜீன் இங்கே பார்த்தோம் இல்லையா, அதே சட்டம் தான். ஜீமில் ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். ஸோ மத்துல் ஆரித் கண்டினியூ ஆகுது. 2 or 4 or 6 counts. Repeat பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين. அல்ஹம்துலில்லாஹ், நான் 4 கவுண்ட்ஸ் கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் எந்த count 2 or 4 or 6 continue பண்ணி ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வசனம் நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.